வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் தமிழக அரசியல் களத்துல மிக மிக முக்கியமான ஒரு நாள். தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களே தன்னோட ட்விட்டர் பக்கத்துல கூட இந்நாள் எனக்கு ஒரு பொன்னாள் அப்படின்னு பதிவு செய்திருந்தார். ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்றைக்கு தமிழகத்தை ஒரு சமூக நீதிக்கான முன்மாதிரியான மாநிலம் அப்படின்னு பாராட்டுவதற்கான ஒரு சம்பவம் இன்றைய நாள்ல நடந்திருக்கு. ஒவ்வொரு மனிதருடைய பிறப்பிலும் ஒரு வாழ்நாள் சாதனை இருக்கும். மு.க.ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய 4 ஆண்டு ஆட்சியிலும் சரி, அதற்கு முன்பு அவர் துணை முதல்வராக இருந்த போதும் சரி, சென்னை மேயராக இருந்த போதும் சரி, அவருடைய அரசியல் வாழ்வுல நீண்ட நெடிய மக்கள் நலப்பணிகள் செய்திருந்தாலும் கூட அவருடைய வாழ்நாள்ல குறிப்பிடத்தகுந்த சாதனைகள்ல ஒன்று, அவர் மனிதர் பிறந்தார், இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தார் என்கின்ற ஒரு சாதனையினுடைய அளவீடா குறியீடா இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உண்மையிலேயே தமிழக அரசியலை, ரொம்ப குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த திட்டத்தை, சமூக நீதிக்கான இந்த திட்டத்தை இன்றைக்கு இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய, இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை திரும்பி பார்ப்பதற்கான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம். அது என்ன மாற்றுத்திறனாளிகளுக்கான உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம்? மு.க.ஸ்டாலின் அப்படி என்ன வரலாற்று சாதனையை செய்துட்டாரு? ஏன் இந்த அளவுக்கு நம்ம புகழ்றோம்? பல வீடியோக்கள்ல நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கக்கூடிய நன்மையும் பேசியிருக்கோம், தீமையும் பேசியிருக்கோம். இந்த வீடியோல நம்ம இந்த அளவுக்கு புகழ்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசா புரிய வரும். பொதுவா இன்றைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது வள்ளுவருடைய ஒரு மிக முக்கியமான வாசகம். பிறக்கிற எல்லாரும் சமம் தான். அதே நேரத்துல அவ்வை பிராட்டி ஒரு இடத்துல சொல்றாங்க, அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிறாங்க. உண்மைதான். காக்கா பிறக்குது, மான் பிறக்குது, குருவி பிறக்குது, கொக்கு பிறக்குது, யானை பிறக்குது, இதையெல்லாம் தாண்டி அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிதுதான். ஆனா அடுத்தவர்ல தான் ஆபத்து இருக்கு. அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுங்கிறாங்க ஔவையார். அப்ப பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அந்த வள்ளுவனுடைய சித்தாந்தத்திலையும் எனக்கு முரண் இருக்கு. ஏன்னா பிறக்கிற எல்லாரும் சமம்னா ஜாதிய ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் வர்ணாசிரமம், அது நீண்ட நெடிய அது வந்து ஒரு நம்ம வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிக்கப்பட வேண்டியது, அழிக்கப்பட வேண்டியது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதை மிஞ்சிய ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சவாலாக இருக்கிற ஒரு விஷயம் எது தெரியுமா? பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் ஒரு இடதுசாரி தத்துவம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனும் வெறும் வயிற்றுடன் மட்டும் மற்றல்ல இரண்டு கைகளுடனும் பிறக்கிறான், வேலை செஞ்சா எல்லாரும் முன்னேறலாம் அப்படிங்கிறது. ஆனா எனக்கு எல்லாரும் ரெண்டு கைகளோட தான் பிறக்கிறாங்களா? எல்லாரும் ரெண்டு கால்களோட தான் பிறக்கிறாங்களா? கால்கள் ஒழுங்கான நிலையில தான் பிறக்கிறாங்களா? உடல் குறைபாடுடைய சமூகம் என்கிற ஒரு பெருஞ்சமூகம் இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய நாட்டுல அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் குறித்த புள்ளிவிவரங்களுடைய அடிப்படையிலே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி வாக்காளர்களின் எண்ணிக்கை மட்டும் 88 லட்சம். அப்ப நம்ம தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம் 6 லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவர்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் என்ன? எவ்வளவு பெரிய அழுத்தமான ஒரு விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். உள்ளபடியே அதற்கு நாம் வந்து ஒரு பூச்செண்டை பரிசாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக இன்றைய நாள்ல இந்த விவகாரத்தை நாம் பார்க்கிறோம். உலக அரசியல்ல ரொம்ப குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏனைய மாநிலங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்கே தமிழகத்துல ஒரு சட்டம் இன்றைக்கு சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அது வேற ஒன்றுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு.
அது என்ன இடஒதுக்கீடுனா நேரடியா போய் நீங்க போட்டி போடுங்க அப்படி என்பதெல்லாம் இல்ல. நியமன அடிப்படையில மாற்றுத்திறனாளிகளை அரசியல் அதிகாரத்திற்குள்ள கொண்டு வர்றது. அப்படின்னா இப்ப எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் சேர்த்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளாக இருப்பவருடைய எண்ணிக்கை வெறும் 35 பேர் தான். நான் சொன்னேன், குறைந்தது 8 லட்சம் ஓட்டுகள் இருக்கும் மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு. அந்த 8 லட்சம் பேர்ல 35 பேர் என்பது கடலில் கரைத்த பெருங்காயம் இல்ல, பெருங்காயத்தில் சிறு துகளுக்கு சமமானது. அந்த அளவுக்கு தான் உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் ரெப்ரசன்டேஷன் இருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஒருவர் கூட மாற்றுத்திறனாளி இல்ல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல ஒருவர் கூட மாற்றுத்திறனாளி இல்ல. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 543 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல ஒருவர் கூட மாற்றுத்திறனாளி இல்ல. மாநிலங்களவையில் இருக்கக்கூடியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் இல்ல. பாரதிய ஜனதா கட்சிக்கு சக்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு இருக்கு. அதுல இருந்து யாரும் எம்பி ஆக்கப்படல, எம்எல்ஏ ஆக்கப்படல, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஆக்கப்படல. அதை விட்டுருவோம். இடதுசாரி இயக்கங்கள், மாற்றுத்திறனாளிகள் சங்கம் என்று வைத்திருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கத்திலிருந்து கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ மாற்றுத்திறனாளிகள் சமூகத்திலிருந்து புறப்பட்டு வந்துடல. இன்றமும் இடதுசாரி இயக்கங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான பென்ஷன் தொகையை கூட்டு, கேரளாவை பாரு, கர்நாடகாவை பாரு, அதற்கிடையாக கூட்டு என்றுதான் கோஷம் எழுப்புகிறார்களே ஒழிய மாற்றுத்திறனாளிகளை அரசியல் மையப்படுத்துவது, மாற்றுத்திறனாளிகளுக்கான குரலை அவர்களை கொண்டே எழுப்பச் செய்வது, மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை அவர்களை கொண்டே நிரப்பிக் கொள்வது என்கிற கோஷத்துக்குள்ள ஒரு வடிவம் பெறல. இந்தியாவில ஒரு விஷயத்துக்கு கேரளம் முன்மாதிரி மாநிலமாக இருந்தது. நான் ஊடகவியலாளராக கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தியாவிலேயே முதல் முறையாக பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அர்ச்சகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் திருவள்ளா பகுதியில் என்று தெரிந்தவுடன் நான் நேரடியாக அந்த களத்துக்கு சென்றேன். யது கிருஷ்ணா என்கிற ஒரு சிறுவன், ஒரு 10-18 வயது அப்பதான் ஆயிருந்துச்சு. அவர் ஆகம விதிகளை எல்லாம் படித்து அர்ச்சகராக இருந்தார். அது இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக கேரளம் அந்த விவகாரத்துல இருந்துச்சு. அதற்கு முன்பாகவே தமிழகத்தில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பது போன்ற திட்டங்கள் வந்துவிட்டாலும் கூட அந்த வழக்கு உச்ச நீதிமன்றங்கள்ல நிலுவைகளில் இருந்ததனால் கேரளம் முந்திக் கொண்டது அந்த விஷயத்துல. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக ஒரு முன்மாதிரியாக மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆக்கியிருக்கிறது மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான அரசு. உள்ளபடியே இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு பெருமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். ரெப்ரசன்டேஷன்னா என்ன, மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடுனா என்ன? இப்ப நம்ம பார்த்திருப்போம், உள்ளாட்சி அமைப்புகள்ல எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்குவாங்க, இடஒதுக்கீடு பண்ணுவாங்க. அந்த நேரத்துல ஊராட்சி மன்ற தலைவர் பதவியோ அந்த கவுன்சிலர் பதவியோ பேரூராட்சி கவுன்சிலர் பதவியோ அந்த பட்டியல் சமூகம் பழங்குடி சமூகத்துக்கு வந்துடும், அல்லது பெண்களுக்கு ஒதுக்கிடுவாங்க. அவர்களை தாண்டி வேற யாரும் நிக்க முடியாது. அந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷன் இதுன்னா இல்ல, இது நியமன அடிப்படையிலானது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கிராம ஊராட்சி இருக்குன்னா அங்கே இனிமேல் ஒரு மாற்றுத்திறனாளி வார்டு உறுப்பினர் இருப்பார். ஒரு பேரூராட்சி என்று சொன்னால் அந்த பேரூராட்சியில ஒரு மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் இருப்பார். ஒரு நகராட்சி என்று சொன்னால் அந்த நகராட்சியில இனிமேல் ஒரு மாற்றுத்திறனாளி கவுன்சிலர் இருப்பார். ஒரு மாநகராட்சி என்று சொன்னால் அங்கே இனிமேல் ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் இருப்பார். ஊராட்சிகளுக்கான ஒரு ஒன்றியம் இருக்கும், ஒரு பிளாக் ஆபீஸ், அந்த ஒன்றியத்தில் ஒரு கவுன்சிலர் இனிமேல் மாற்றுத்திறனாளி இருப்பார். மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலரில் இனி ஒருவர் மாற்றுத்திறனாளி இருப்பார். இது உண்மையிலேயே இதற்கு முன்பு எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து பாக்குறப்ப ஒட்டுமொத்த தமிழகமும் சேர்த்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்றது வெறும் 35 பேர் தான். வெறும் 35 பேர் தான் இருக்காங்க. நான் சொன்னேன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சற்றேறக்குறைய 80 லட்சம் வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தல் அடிப்படையில் ஒட்டுமொத்த இந்தியாவுல 80 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு இருக்கு. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம் 6 முதல் 8 லட்சம் ஓட்டு இருக்கணும். ஏன்னா இப்ப நம்ம டேட்டாவே கிளியர் டேட்டா எடுக்கலாம், ரொம்ப எளிது. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இருக்கு. அந்த அலுவலகம் வழியால எளிதாக தரவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் சேர்த்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை வெறும் 35 பேர் தான். ஆனால் இன்றைக்கு அந்த தன்மையை மாற்றி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ரெப்ரசன்டேஷன், இதனால எவ்வளவு ரெப்ரசன்டேஷன் வரும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல 650 பேர், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் 650 பேர் வர வாய்ப்பு இருக்கு. கிராம பஞ்சாயத்துகள்ல 12,913 பேர் வருவாங்க. அப்படின்னா 12,913 கிராம பஞ்சாயத்துகள் தமிழகம் முழுவதும் இருக்கு. ஊராட்சி ஒன்றியங்கள்ல 388 பேர் வருவாங்க. மாவட்ட ஊராட்சிகள்ல 37 மாவட்ட கவுன்சிலர்கள் பதவி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு யாரு பாடுபட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது பேராசிரியர் தீபக்நாதன். அவர் வந்து டிசம்பர் 3, அதாவது மாற்றுத்திறனாளிகள் தினத்தை மையப்படுத்தி டிசம்பர் 3 இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை வைத்திருக்கிறார். அவருடைய தலைமையிலான குழுவினர் தான் போய் சிஎம் போய் பார்த்து அப்ரோச் பண்றாங்க, இதுக்காக கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை ஏற்கிறார் சிஎம். உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, உண்மையிலேயே ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியத்தை வாங்கி வாழ்வை ஓட்டக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிக்கு பென்ஷன் வரலன்னு யாருக்கிட்டயோ போய் கை நீட்டி எனக்கு மனு எழுதித்தாங்கன்னு கேட்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிக்கான அடிப்படை வசதி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எங்கேயோ போய் யாருக்கு வாசல்லையோ நிற்கக்கூடியவர்கள் எல்லாம் இனிமேல் அவர்கள் வீட்டு வாசல்ல 4 பேர் நிற்பார்கள், அவர்களிடம் அந்த மனுக்களை கொடுப்பார்கள் என்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் உயர்த்தப்படுகிறார்கள். இதனுடைய நீட்சி எங்க போகணும்? இதனுடைய நீட்சி என்று ஒன்று இருக்குல்ல, எந்த ஒரு திட்டத்துக்கும் செயலுக்கும் ஒரு நீட்சி இருக்கணும்ல. அந்த நீட்சி எதை நோக்கி போகணும்னா அடுத்தடுத்த கட்டங்கள்ல சட்டமன்ற பிரதிநிதித்துவம் அடைகிற அளவுக்கு இதுல இருந்து மாற்றுத்திறனாளிகள் லீடர்ஷிப் உருவாகணும். நல்ல லீடர்கள் உருவாகிறப்ப அவர்கள் நல்ல அரசியல் மையப்படுகிற பொழுது, பிற்காலங்கள் அரசியல் கட்சிகள் அவர்கள் சேருகிற பொழுது, அரசியலுக்கான குரலாக, முகமாக, வலுவாக அவர்கள் பேசுகிற பொழுது, அவர்கள் என்னுடைய நீண்ட நெடிய கோரிக்கைகள் எல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கான குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கணும், பாராளுமன்றத்தில் ஒலிக்கணும். அப்பொழுதுதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும். மாற்றுத்திறனாளிகளை சட்டமன்றத்துக்குள்ளேயே இல்லாம, நாடாளுமன்றத்திற்குள்ளேயே இல்லாம, ஒரு அவர்களுக்கான சட்டத்தை அவர்கள் இல்லாமல் வேறு யாரால் இயற்றிவிட முடியும்? இன்னைக்கு ஒவ்வொரு துறைகள் இருக்குன்னா, நீங்க மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இருக்கு, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் இருக்காரு. எத்தனை மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ஹேண்டிகேப்டாவே ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு எப்படி ஒரு மாற்றுத்திறனாளியினுடைய மனம் புரியும்? சோ இந்த காலப்போக்கில் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிற்கே ஒரு வெளிச்சப்பாதையை காட்டியிருக்கிறது இன்றைய தினத்தில் தமிழக அரசு என்று சொல்லி, இதற்காக தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்து உண்மையிலேயே உள்ளபடியே தன்னுடைய வாழ்வில் அவர் அர்த்தமுள்ள ஒரு சாதனையை செய்திருக்கிறார். இதற்கு முன்பு மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள் என்ற சொற்பதத்தை தந்தார். அதற்கு முன்பு இது வந்து ஊனமுற்றோர் என்கிற ஒரு சொற்பதம் இருந்து கொண்டிருந்தது. கிராமத்து வழக்குல, சொல்ல வழக்குல நொண்டி, ஊனம் என்கின்ற வார்த்தைகளை எல்லாம் வழக்கொழித்து மாற்றுத்திறனாளிகள் என்கிற ஒரு சொற்பதத்தை தந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய முதல்வர், தமிழக முதல்வர், அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மறைந்த கருணாநிதி அவர்கள் தான். சோ அந்த வழித்தோன்றல்ல மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த திட்டம் என்று சொல்வது உண்மையிலேயே இந்தியாவிற்கே ஒரு வெளிச்ச பாதை காட்டக்கூடிய திட்டம். அதற்கு முன்பாக இன்னும் சில விஷயங்கள் நான் பேச வேண்டியிருக்கு. 35 பேர் தான் இதுக்கு முன்பு செலக்ட் ஆயிருந்தாங்க மொத்தமா அப்படின்னா, அவர்கள் எல்லாம் சோடை போனாங்களா அப்படின்னு கேட்டா, நான் ஊடகவியலாளனாக பல மாற்றுத்திறனாளிகள் ஸ்டோரியை விரும்பி போய் எழுதக்கூடியவன், எடுக்கக்கூடியவன். அப்படி நான் போய் எடுத்த ஒரு ஸ்டோரி தான் கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அப்படிங்கக்கூடிய பகுதியில ஒரு கவுன்சிலர் பெரோஸ்கான் அப்படிங்கக்கூடியவர், இடதுசாரி கவுன்சிலர். அவர் வந்து மாற்றுத்திறனாளி, தவழ்ந்து போகக்கூடிய மாற்றுத்திறனாளி, ரெண்டு கால்லையும் ஸ்டிக் வச்சுதான் நடக்க முடியும், த்ரீ வீலர்ல போவார். அவர் பேச போறார் அடுத்து, அதையும் கேட்டுட்டு இது மாதிரியான ரெப்ரசன்டேஷன் உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக, பலருக்கும் மோட்டிவேட்டா இருக்கணுங்கிறதுக்காக அவரோட அந்த வீடியோவையும் இதனோட ஒரு 1-2 நிமிடங்கள் இணைத்திருக்கேன். மறக்காம பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் மக்களிடம் பலவிதமான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தேன். தரமான சாலை அமைப்பதும், குடிநீர் வசதியை ஏற்படுத்துவதும் மற்றும் அடிப்படை வசதிகளை மக்களிடம் சென்று சேர்ப்பதற்கான பலவிதமான வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றியிருந்தேன். இதில் 75% வாக்குறுதிகளை என்னால் 3 ஆண்டுகளுக்குள் நிறைவேற்ற முடிந்தது. இன்னும் 2 ஆண்டுகளில் மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறேன். எனவே மாற்றுத்திறனாளிகளும் இதே போன்று தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்காக பொதுமக்களும் ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.